ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது திண்டுக்கல் டு பழனி செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் 6 ஏக்கர் விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு. நல்ல கரிசல் மண் தான். கரிசல்னால் ரொம்ப கரிசல் கிடையாது, ஒரு சுமாரான கரிசல். ஒரு கேணி சர்வீஸோடு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க பிளாட்டு போட்டிருப்பாங்க. அந்த பிளாட்டுக்குள்ளே நின்று தான் எடுத்திருக்கேன். 4 பக்கமும் ரோடு இருக்குது. இந்த செவத்துக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குது. நல்ல சிறப்பான தோட்டங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். தார் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து அப்படியே பிளாட்டுக்கு பாதை போட்டிருக்காங்க. தார் ரோடு, அந்த தார் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் போகிற பக்கம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, நின்று எடுத்துகிட்டு இருக்க இடத்துல தார் ரோடு இருக்குது. இந்த இடம் பூராமே பிளாட்டுக்கு போட்டு பிளாட்டுக்கு ஓடிருச்சு. அதனால் இதில் வாங்கி பிளாட்டு போடணும்னு நினைக்கிறவங்க பிளாட்டு போட்டுக்கலாம். இல்லை விவசாய நிலமாக யூஸ் பண்ணணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்டு 2 லட்சம் 2.5 லட்சம்னு போயிடுச்சு. ஆனால் இது இவங்க வந்து விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இடம் ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. அந்த முன்னாடி ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் கிணறு இருக்குது. அந்த செவுரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியா பூராமே பிளாட்டு ஓடிட்டுருக்கு. இப்போ நான் இந்த பைப்புக்கு முன்னாடி நின்று எடுத்துகிட்ருக்கேன். இங்கேயும் பிளாட்டு ஓடிருச்சு. பார்த்தீங்கன்னா 2 சைடுமே பிளாட் ஓடி இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வாங்கி ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது செட் ஆகும். அப்படி இல்லையா பிளாட் போடணுன்றவங்களுக்கும் செட் ஆகும். இந்த கிணறை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கிணறு சர்வீஸோடு தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து விவசாய நிலம் ரேட்டுக்கு தான் சொல்கிறாங்க. 33 லட்ச ரூபான்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பக்கத்தில் 2 லட்சம் வரைக்கும் போயிருக்கு இடம். ஊரெல்லாம் இருக்குது பாருங்கள். வாட்டர் டேங்கெலாம் காமிக்கிறோம்.
பூராமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. போர்லேயும் நல்லா தண்ணி, கிணத்துலேயும் நல்லா தண்ணி இருக்குது. பூராமே மக்காச்சோளம் நட்டு விவசாயம் பண்ணி இப்போ தான் மறுபடியும் உழுது போட்டிருக்காங்க. மண் அருமையான மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்கா வாழை நடலாம், தென்னை நடலாம், மற்ற எல்லா சாகுபடியும் பண்ணலாம். கரும்பு, தக்காளி, கத்திரி, வெங்காயம் எல்லா பயிரும் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு மண், நல்ல மண் தான். சிறப்பாக இருக்குது. மண்ணை பார்த்தாலே நமக்கே ஒரு ஆசையாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. கருப்பட்டி மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் ரொம்ப வந்து கரிசல் கிடையாது, சுமாரான கரிசல் தான். இந்த ஏரியா பூராமே மக்காச்சோளம் அந்த சைடு போட்டிருக்காங்க பாருங்க. இவங்க வந்து மக்காச்சோளம் முன்னாடியே போட்டு தண்ணி பாய்ச்சி அறுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த இடமும் வந்து நம்ம ரெட்டியார் சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்க வடக்க வேடசந்தூர் போகிற ரோடு ஜாயிண்ட்டு. அந்த ஜாயிண்ட்லேருந்து சும்மா ஒரு 100 மீட்ரு, 100 மீட்டர்லேயே அந்த லேண்டு ஸ்டார்ட் ஆயிரும். இதெல்லாம் பிளாட்டு போட்ட இடங்க. பிளாட்டுக்கு ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடை தான் காமிக்கிறேன். அந்த லேண்டை ஒட்டியே தார் ரோடு முடியும் பாருங்கள், எப்படியும் சிறப்பாக இருக்குது. மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. உங்களுக்கு இந்த இடத்த பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.